Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ரசகுல்லா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதுவும் சூப்பர் சாஃப்டாக எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம ரசகுல்லா செய்கிறதுக்கு 1 லிட்டரு பாலை காய்ச்ச போகிறோங்க. பால் பாத்திரத்தில் அடிப்பிடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி விட்டு அதுக்கப்புறமா நம்ம பாலை சேர்த்துக்கலாம். பால் நல்லா காயட்டுங்க. ரொம்ப பொங்கி வர்ற அளவுக்கு வராமல் இந்த மாதிரி நம்ம கரண்டியால் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஆடை வராமல் பார்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 1 லிட்டர் பாலுக்கு ஒரு லெமனை கட் பண்ணி பிழிஞ்சு சேர்த்துக்கலாங்க. பாலை நம்ம திரைய வைக்கிறதுக்காகத்தான் இந்த லெமன் சேர்க்குறோம். இல்லைன்னா நீங்கள் 2 டீஸ்பூன் அளவுக்கு வினிகரை தண்ணியில் கலந்து இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், பால் தனியாக பன்னீர் தனியாக நல்லா வந்துருச்சு. இதை நம்ம இப்போ ஒரு ஒயிட் கிளாத் வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் இருக்கிற எல்லா தண்ணியும் நல்லா வடியட்டும். இதை நம்ம இப்படி ஒரு கரண்டியால் ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா எல்லா தண்ணியும் ஃபில்டர் ஆக ஆரம்பிச்சிருங்க. இதை இதுக்கப்புறமா நம்ம ஒரு 2 to 3 times அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். இல்லைன்னா அந்த லெமனோட ஃப்ளேவர் வரும். அதுக்காகத்தான் ஒரு 2-3 தடவை நல்லா தண்ணியை விட்டு வாஷ் பண்ணிக்கலாங்க. அந்த தண்ணியும் இப்போ நல்லா ஃபில்டராகி வரணும். பாருங்கள், இப்போ ஒரு 2 தடவை நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணியாச்சு. வீட்லேயுமே இதே மெத்தடுலேயே நீங்கள் பன்னீர் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இதில் இருக்கிற எல்லா தண்ணியும் சுத்தமாக வடிகிற வரையும் இதை நம்ம வடிகட்டி வச்சுக்கலாம். நல்லா டைட்டாக புழிஞ்சு வச்சுக்கலாங்க. இந்த பக்கம் நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக நல்லா அடிகனமான அகலமான பாத்திரமாக எடுத்துக்கலாம். அதுக்கு தான் நான் குக்கரில் வச்சுருக்கேங்க. இதில் நீங்கள் ஒரு 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி ஒரு 450 கிராம் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாங்க. அது கூடவே நான் கொஞ்சமாக குங்குமப்பூ இதழ் சேர்த்துருக்கேங்க. அது நல்லா ஸ்வீட்டுக்கு ஃப்ளேவராகவும் இருக்கும், அதே டைம் கலரும் நல்லா கிடைக்குங்க. இது கூட நீங்கள் விருப்பப்பட்டால் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் பன்னீர்லேருந்து தண்ணி நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. சுகர் சிரப் நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த பன்னீரை நல்லா பிசைஞ்சிட்டு வரணுங்க. மேக்ஸிமம் 10லேருந்து 15 நிமிஷம் வரையும் நம்ம உள்ளங்கையால் அழுத்தி அழுத்தி பிசையணும். பாருங்கள், ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து பன்னீர் இந்த மாதிரி தாங்க உதிரி உதிரியாக இருக்கும். இதை நம்ம மாவு பதம் வர்ற வரையும் பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும்.
நம்ம கையால் உள்ளங்கையால் அழுத்தி அழுத்தி இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி பிசையணுங்க. இதுதாங்க இந்த ரசகுல்லாவுக்கு முக்கியமான டிப்ஸு. நம்ம பிசைகிறதுல தான் ரசகுல்லா நல்லா சாஃப்டாக வரணுங்கிறத தெரிஞ்சுக்கிறணும். உங்களுக்கு பைண்டிங்க்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட பிசைஞ்சுக்கலாங்க. நான் ஒரு ஸ்பூன் மைதா சேர்த்து தான் பிசைகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நான் பண்ணுற மாதிரி கையை நல்லா உள்ளங்கையால் அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு வச்சுக்கிறணும். இது பிசைகிறதுக்கு உங்களுக்கு எப்படியும் 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு மேலேயே ஆகுங்க. நம்ம அந்த மாவு பதம் வர்ற வரையும் பிசைஞ்சிட்டே இருக்கணும். பாருங்கள், முதல்ல எப்படி இருந்தது, இப்போ நம்ம பிசைய பிசைய எந்த மாதிரி திக்காகி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துருங்க. கொஞ்சம் பொறுமையாக தாங்க பிசையணும். டைம் எடுத்து நம்ம சாஃப்டாக பிசைஞ்சோம்னா நமக்கு ரசகுல்லா ரொம்பவே டேஸ்டியாகவும் ஸ்பாஞ்ச் மாதிரியும் கிடைக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மாவாக பிசைஞ்சாச்சு. இப்போ நீங்கள் இதில் விருப்பப்பட்ட அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாங்க. நம்ம குலோப் ஜாமுனுக்கெலாம் எப்படி பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விரிசல் இல்லாத மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையணும். நீங்கள் சின்ன சின்ன ரசகுல்லாவாக வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த அளவுக்கு போதுங்க. இப்போ பாருங்கள், எல்லா உருண்டையும் உருட்டியாச்சு. சுகர் சிரப் இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரணுங்க. கொதிக்கும் போது தான் நம்ம உருண்டைகளை மெல்ல மெல்ல உள்ளே சேர்த்துக்கலாம். அடுப்பு நல்லா ஃபுல் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம எல்லா உருண்டைகளையும் உள்ளே சேர்த்தாச்சு. நீங்கள் இப்போ எதுவுமே கிண்டவே கூடாதுங்க. அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம போட்டதை விட டபுள் சைஸில் எல்லாமே வெந்து வந்திருக்கும். நீங்கள் அதை கிளறி விடக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக தள்ளி தள்ளி விட்டிங்கன்னா அது எல்லா பக்கமும் ஈவனாக குக்காகி வந்துருங்க. இன்னொரு 5 நிமிஷத்தில் நமக்கு ரசகுல்லா சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாங்க. நீங்கள் சூடாக சாப்பிட்றத விட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ஈஸியாக ரசகுல்லா நம்ம வீட்டிலே சூப்பராக தயார் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.